சிலர் என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, அந்த அந்த வீடியோல பார்த்தோமே அவர் தான் அது, அந்த ஊழியக்காரர் பேசினார அவர் தான் இவரு. அதை மறந்துருங்க. இது இப்போ இல்ல, நான் நூத்தம்பது வயசுலயும் டான்ஸ் ஆடி தான் ஆராதிப்பேன். எங்க ஊர் திருநெல்வேலி. யாராவது திருநெல்வேலிக்காரங்க இருக்கீங்களா? ரைட், ஆலேலூயா ஸ்தோத்திரம், ஃபைன். அது எங்க ஊர் பாஷை, விட்டுருங்க. அது தாவீது ஆடும்போது பொண்டாட்டி சொன்னாலாம், ஏயா மற்றவெல்லாம் பார்க்கணும்னு அவுத்து போட்டு ஆடுதியரோ அப்படின்னு. பைபிள்ல வசனம் வேற மாதிரி இருக்கு. என்ன தெரியுமா இருக்கு? கன்னிகள் பார்க்க உம்முடைய சரீரத்திலிருந்து நீர் வஸ்திரத்தை உரிந்து எறிவது என்ன? ஆ? உங்க அப்பா என்னைய காப்பாத்தல. வனாந்திரத்துல தனியா சிங்கத்தோடும் கரடியோடும் வீடியோ எடுக்காதீங்க தம்பி. வாலண்டியர்ஸ் எதுக்கு நிக்கிய? போய் வீடியோ எடுக்கிறவங்க போனெல்லாம் வாங்க, உண்டியல் பெட்டியில போடுங்க.